அன்பு உள்ளங்களுக்கு இனிதான வணக்கங்கள். தனுசுராசிகாரர்களாகிய உங்களுக்கு 2024 ஜூன் 13ஆம் தேதி முடிவதற்குள் இந்த வார காலகட்டத்தில் இவை உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் என்ன மாதிரியான விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். கிரகங்களின் இருப்புகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்றும் ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி போன்ற கிரகங்களின் நிலைப்பாடுகளில் உருவாகக்கூடிய அதிரடியான மாற்றங்களால் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானம் வலுப்படுத்தப்படுகிறது. எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானம் சப்தமஸ்தானம் என்று கருதக்கூடிய ஏழாம் வீடு வலுப்பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களில் நன்மைகள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கட்டாயமாக நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் பல்வேறு விஷயங்களில் ஏற்படுகிறது என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. எனவே இந்த நேரத்தில் பல்வேறு விதங்களில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தடைகள், தாமதங்கள், இடர்பாடுகள் கண்டிப்பாக விலகுகிறது என்பது மட்டுமில்லாமல் நவக்கிரகங்களிலேயே மிகுந்த வலிமை வாய்ந்த மற்றொரு கிரகமாக கருதப்படுகின்ற கர்மகாரகரான சனி மிகவும் வலுவாக உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மூன்றிலிருப்பது முன்னேற்றங்களுக்கு தடைகளாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் உடைத்தெறிந்து அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான அற்புதமான காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. ஏனெனில் சனிபகவான் மூன்றில் சஞ்சரிப்பதால் வியாபாரத்துறை, தொழில்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் அசுர வளர்ச்சிகளை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். எனவே உத்தியோகம் மற்றும் தொழில் சார்ந்த உங்களுடைய அதீதமான விசுவாசம் அவற்றில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகள், சிக்கல்கள், சிரமங்கள் அனைத்தையும் விளக்கி தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அதிகபட்ச வளர்ச்சிகளை நிறைந்து கொடுப்பதற்கான யோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. நிரந்தர வருமானங்களை பெறக்கூடிய வகையில் நிரந்தர வேலைவாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான அமைப்பு போன்ற அனைத்தும் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக உண்டு என்பதை தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி தெளிவுபடுத்துகிறார். பல்வேறு வகைகளில் சந்தித்து வந்த பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், சகபணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடனுமிருந்து வந்த சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் நீங்குவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மற்ற ராசிக்காரர்களை விட மிகவும் அபரிவிதமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை சனிபகவான் துல்லியமாக உறுதி செய்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
குரு ஆறில் பயணித்துக் கொண்டிருப்பது அந்த அளவிற்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை. என்றாலும் கூட குருபகவானுடன் சேர்க்கை பெற்று சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மேலும் சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகளும் குருபகவானுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றனர். எனவே பல்வேறு விதங்களில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் இடர்பாடுகள் விலகுகிறது. என்றாலும் எந்த ஒரு செயலையும் நீங்கள் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செயல்படுவதை தவிர்த்தல் சிறப்பு. நிதானத்துடனும் பொறுமையுடனும் செயல்படுதல் மிகவும் முக்கியமாக மற்ற ராசிக்காரர்களை விட சற்று கூடுதலாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தேவைப்படுகிறது என்பதை உங்களுடைய ராசியின் அதிபதியான தோஷமற்ற கிரகமான குரு உறுதி செய்கிறார். ஆனால் அதே நேரத்தில் குரு பார்க்கின் கோடி நன்மைகளென்று சொல்லக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவின் சுபபார்வைகள் 2, 10, 12 ஆகிய இடங்களில் மிகவும் அதீதமாக விழுகிறது. இந்த மாதிரியான குருவின் பார்வை தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. தனஸ்தானம், ஜீவனஸ்தானம், விரயஸ்தானம் என பல இடங்களை குருபகவான் பார்த்து வலுப்படுத்துகிறார். மிகவும் வலுவாக ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பார்க்கின்றார். எனவே சுபவிரயங்களை கணக்கிலடங்காமல் பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இப்படிப்பட்ட பல்வேறு வகையான சுபவிரயங்களை எளிதாக பெறுவதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை ராசிநாதனான ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். மேலும் தனஸ்தானம் பலம் பெறுவதால் குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உருவாகிறது. பணவரவில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் விலகும். குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய நீடித்து வரக்கூடிய பல்வேறு விதமான சங்கடங்கள் இடர்பாடுகள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக பாசமும் அன்பும் அதிகரிக்கும். முன்கோபங்களை குறைத்து கொண்டு அனைத்து வகையான பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் சர்ப்பகிரகங்களாக நிழல்கிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். ராகு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலும் ஞானகாரகரான கேது ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. ஏனெனில் ராகு 4ஆம் இடத்தில் தன்னுடைய பயண காலகட்டத்தில் பாதிக்கு மேல் கடந்து முடித்துவிட்டார். எனவே இனிவரக்கூடிய காலகட்டங்களில் நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மோட்சகாரகரான கேது வேலைஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்தாலும் கூட குருபகவானின் சுபபார்வை அதீதமாக 10ஆம் இடத்திற்கு அதாவது கேது பகவான் மீது விழுகிறது. இதன் காரணமாக கேதுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தடைகள் கண்டிப்பாக விலகுகிறது. கேதுவின் அமைப்பு காரணமாகவும் தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் யோகங்களையும் பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு.
என்பது மட்டுமில்லாமல் இந்த நேரத்தில் ராசிக்கு நட்புகிரகமாக கருதப்படுகின்ற செவ்வாய் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பகவான் ஐந்தில் ஆட்சிபலம் பெறுவது கண்டிப்பாக அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. குடும்பம் ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்கள், சங்கடங்கள், சிக்கல்கள், இடர்பாடுகள் நீங்கும். புதிதாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாவதற்கான நல்லபல சூழ்நிலைகள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய மங்களக்காரகரான பூமிகாரகரான செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். மேலும் விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே கணித்து திட்டமிட்டு மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. நீங்கள் சந்தித்து வரக்கூடிய குடும்ப ரீதியான சிரமங்கள், கோர்ட்டு கேசு, வம்பு வழக்கு போன்ற நீதிமன்ற பிரச்சனைகள் உள்ளிட்ட பல இடர்பாடுகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதீதமாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் எந்த பணியை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றை முன்கூட்டியே மிகச்சிறப்பாக திட்டமிட்டு செயல்படப் போவதால் விளைச்சல்களும் வருமானங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக ஜூன் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதற்கு முன் ராசிக்கு ஆறாமிடமான சத்ரஸ்தானத்திற்குள் குருபகவானுடன் இணைந்து பலமாக பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குருசுக்கிரயோகம் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் தோஷத்தின் தடைகளின் காரணமாக உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லை, திறமைகளை வெளிப்படுத்த முடியவில்லை என்ற பல்வேறு விஷயங்களில் ஆதங்கப்பட்டு கொண்டிருந்த தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவற்றில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுக்கப் போகிறார். பல்வேறு வகைகளான தடைகள், தாமதங்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்குவதற்கான யோகங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை சுகாதிபதியான சுக்கிரன் உறுதி செய்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் உண்டு. மிகப்பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் வலுவாக நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாறுதல்கள் கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அதிகபட்ச வளர்ச்சிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் அதீதமாக இந்த வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். மேலும் புத்திகாரகராக, வித்தைக்காரராக, கல்விகாரகராக இருக்கக்கூடிய புதன் ஜூன் மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைந்து ஆட்சிபலம் பெறுகிறார்.
புதன் பகவான் ஏழாம் இடத்திற்குள் நுழைவது கண்டிப்பாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். அதிலும் குறிப்பாக கல்வி ரீதியாக மாணவ மாணவி கண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உயர்கல்வி ரீதியான பணிகள் மிகச்சிறப்பாக அமையும். விரும்பிய பாடப்பிரிவினை விரும்பிய கல்லூரியில் பயில்வதற்கான யோகங்கள் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராஜகிரகமாக முதன்மை கிரகமாக கிரகங்களின் பிறப்பிடமாக முடிவும் முதலமாக இருக்கக்கூடிய சூரியன் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருந்து கொண்டு அமோகமான வளர்ச்சிகளை 13ஆம் தேதி முடிவதற்குள் உருவாக்கிக் கொடுக்கிறார். ஏனெனில் 15ஆம் தேதிக்கு பிறகு அவர் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அதற்கு முன்னதாக ஆறாமிடத்திற்கு உரிய அருமையான அற்புதமான மிகசிறந்த பலன்களை கண்டிப்பாக சூரியன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகைகளான அலைச்சல்கள், சிரமங்கள், இடர்பாடுகள், ஆரோக்கிய தொல்லைகள், கடன் சார்ந்த தொந்தரவுகள் மற்றும் மறைமுகமான தந்திரங்கள், சூழ்ச்சிகள் போன்ற அனைத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய வகையில் மிகச்சிறப்பான பலமான ஆற்றலை உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார் சூரியன். இது கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் சந்திரன் 3, 4, 5, 6, 7 என பல்வேறு இடங்களில் மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறார். சந்திரனின் இந்த மாற்றங்கள் நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த ஒரு அமைப்பையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை சங்கடங்களை விளக்கி நன்மைகளை நிறைந்து பெற வேண்டுமென்றால் நீங்கள் வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய நவகிரக கோவிலுக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.